செப்டம்பருக்கு அப்புறம் மோடி அவர்கள் பதவியிலிருந்து இறங்கிட்டு அந்த பதவிக்கு அண்ணாமலை போறார் பிரதமரா. பிரதம மந்திரி ஆகிறாரா அண்ணாமலை? அடிச்சு விடுங்க, என்ன இப்போ பொசிஷன் ஆஃப் பவர்ல இருக்கிறது இப்ப பாஜக. அவங்க கிட்ட நீங்க போய் ரிக்வெஸ்ட் பண்ணலாம், அவரை தூக்கி அப்பதான் கூட்டணின்னா தேவையில்லை போயிட்டு வா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
அவர் தூக்கு.
அண்ணாமலைக்கு எடப்பாடி இருக்கிறது பிரச்சனை. நீங்க எடப்பாடிய தலைவரா பதவியிலேருந்து தூக்கிட்டு வேற யாராவது வச்சுன்னு வாங்க, கூட்டணி வச்சுக்கலாம்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதிமுக தொண்டர்கள் ஒத்துக்குவாங்களா?
அதிமுக தொண்டர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப பாஜக தொண்டர்கள் ஆதரவாளர்கள் மட்டும் இழிச்சு வாங்க, அவங்க மட்டும் ஒத்துக்கணுமா? இப்ப வந்துட்டு வந்துச்சா ரைட்டு, ஓரளவுக்கு டெவலப் பண்ணிட்டாரா, ஓகே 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 ஓகே, இதை வச்சு நம்ம அதிமுக கூட்டணியில போயிட்டு அங்கேருந்து சீட்டு வாங்கிப்போம் அப்படின்னா ஜனங்க சிரிக்க மாட்டாங்களா? என்னங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? இப்படி மறுபடியும் மறுபடியும் அதையே பண்ணின்னு இருக்கிறீங்களா கேட்பாங்களா மாட்டாங்களா? சரி அவ்வளோதானே, எலெக்ஷன் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் போது நாங்கள் தாவேகாவோட போகிறோம் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அப்போ மறுபடியும் அண்ணாமலையை கூப்பிட்டு வருவாங்களா? நானும் ரொம்ப நாளாக காத்து நிற்கிறேன், எப்படா எப்படான்னு பேசின்னு தான் இருக்காங்களே தவிர அதெல்லாம் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை.
சார், இந்த சைடு அண்ணாமலையை தூக்குறேன்னு பேசிட்டு இருக்காங்கன்னா, அந்த சைடு வந்து இபிஎஸ்சியை தூக்கிடுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு இந்த களவாணி படம் தான் ஞாபகம் வருது. பொண்ணை தூக்குறோன்னு பார்த்தா நாங்கள் மாப்பிள்ளையை தூக்கிட்டோம்டா அப்படின்வாங்க. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அது நோக்கமா? இல்லை கட்சி வளரணும் அது நோக்கமா? இல்லை அவங்களோட கூட்டணி வச்சுக்கின்னு 1-2 சீட்டு கொடுத்தாங்கன்னா அதை வச்சுன்னு இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே பதவியை தூக்கி எறிந்து வந்தவர்கள் அவங்க அந்த பதவிக்கு வரணுமா? உங்க நோக்கம் என்னன்னு எனக்கு கிளியரா.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டெய்லி பெஞ்ச் அருண் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம் அன்புதாசன், ரொம்ப நல்லா இருக்கமா?
எப்படி இருக்கீங்க சார்? சார், இங்க வெயில் அடிக்காம அரசியல் களமும் ரொம்ப சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க சார். அண்ணாமலை வந்து ராஜினாமா செய்வாரா, இல்ல அவர் கட்சியிலேருந்து விலகுவாரா, இல்ல ஒரு தொண்டனா வேலை செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
சரி, எல்லாரும் என்னென்னவோ பேசிட்டு இருக்கும்போது நாம கொஞ்சம் புதுசாக பேசலாமா?
பேசலாம் சார்.
இந்த செப்டம்பரோட மோடி அவர்களுடைய 75 வயது நிறைவு வருகின்றது. அவங்க கட்சி சட்டப்படி 75 வயசுக்கு மேலே பதவி கிடையாது. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, 3 வருஷத்துக்கு மேலே தலைவர் பதவியில் இருக்க முடியாது அதானே சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க சார்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லவா, இதையும் நீங்கள் பேசுங்க. செப்டம்பர் வரைக்கும் இங்கே தலைவராக நீடிக்கின்றார் அண்ணாமலை அவர்கள்.
செப்டம்பருக்கு அப்புறம் மோடி அவர்கள் பதவியிலிருந்து இறங்கிட்டு அந்த பதவிக்கு அண்ணாமலை போறார் பிரதமரா. ஓகேவா?
அதனால தான் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போனாரோ மோடி.
போட்டு விடுங்க, என்ன இப்போ? ஏன்னா மற்றவங்க பேசுறதுக்கெல்லாம் நீங்க போய் ஆதாரம் கேட்டுனுக்கிறீங்களா? 1000 பேர் லட்சம் விதமா பேசினுக்கிறாங்களா? அப்ப நீங்களும் இது மாதிரி சொல்லுங்க, பிரதம மந்திரி ஆகிறாரா அண்ணாமலை? அடிச்சு விடுங்க, என்ன இப்போ?
சார் நேத்து கூட என்ன பார்த்தேன்னா, ஜேபி நட்டாவோட பொசிஷன் போவாரா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
இல்ல ஜேபி நட்டா விடுங்க, பிரைம் மினிஸ்டர் ஆறான்னு போட்டு விடுங்களேன், என்ன இப்போ? காசா பணமா? ஒரு தம்ப்நெயில் தானேப்பா, அடிச்சு விடு, யாரும் கேட்க மாட்டாங்க, கவலைப்படாத.
சார் இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லியில போய் அமித்ஷாவை பார்த்து பேசிட்டு வந்ததுக்கு பின்னாடி தான் இந்த பேச்சு அதிகமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இவங்க 2 பேருக்கும் நிறைய வார்த்தை மோதலாவும் ஐடியாலஜிக்காகவும் நிறைய ஃபைட் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்க கூட்டணி பேச்சு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதனால தான் அவங்க அண்ணாமலை தூக்க போறாங்க அப்படின்ற பேச்சு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து பிப்ரவரி மார்ச்சில் அவரை தூக்குறாங்க. அப்புறம் மார்ச் மாதம் முடிஞ்ச உடனே ஏப்ரல் மேலே அவரை தூக்குறாங்க.
அவரு 3 மந்த் லண்டன் போயிருந்தார்ல சார், அப்பவே தூக்கிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் மார்ச் மாதம் முடிஞ்ச உடனே ஏப்ரல் மேலே அவரை தூக்கிடுவாங்க. அப்புறம் ஏப்ரல் மே முடிஞ்ச உடனே ஜூன் ஜூலையில் தூக்கிடுவாங்க. இப்படிலாம் சொல்லிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக இந்த மாதிரி ஓடிட்டு இருக்குது. அப்பப்போ பொழுது போல அப்படின்னா அண்ணாமலையை தூக்குறாங்க, மாத்துறாங்க, இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒன்று பேசணும்ல. நானும் ரொம்ப நாளாக காத்துன்னுக்கிறேன், எப்படா எப்படான்னு பேசின்னு தான் இருக்காங்களே தவிர அதெல்லாம் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை.
சார் இந்த சைடு அண்ணாமலையை தூக்குறேன்னு பேசிட்டு இருக்காங்கன்னா, அந்த சைடு வந்து இபிஎஸ்சியை தூக்கிடுவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க.
எனக்கு இந்த களவாணி படம் தான் ஞாபகம் வருது. பொண்ணை தூக்குறோன்னு பார்த்தா நாங்கள் மாப்பிள்ளையை தூக்கிட்டோம்டா அப்படின்வாங்க.
செங்கோட்டையனை வச்சு இபிஎஸ்ஸை தூக்க போறாங்களா?
அதெல்லாம் அப்படி இல்லைங்க, இவரை வச்சு அவரை தூக்குறது, அவரை வச்சு இவரை தூக்குறது, இதெல்லாம் சும்மா ஆளாளுக்கு எப்படி தமாஷா பேசிட்டு இருக்கமே தவிர அது அப்படிலாம் கிடையாது. ஓ, நான் ஸ்ட்ரெயிட்டாக 2 கொஸ்டின் கேட்குறேன், எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த கருப்பசாமி குத்தகைக்காரர்னு ஒரு படம் வந்தது, வடிவேல் காமெடி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா சார்.
அது பார், அவன் மட்டும் கடையை மூடிட்டு ஓடிட்டான்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான் அப்படின்வாரு வடிவேலு அவன் கூட இருக்கவங்களோட.
அடிமை சிக்கிட்டான்.
சரி, இப்போ எடப்பாடியார் போய் பார்த்துட்டு வந்தார். அவர் கூட்டணி பத்தி பேசினார், உங்களுக்கு தெரியுமா? அவர் என்ன சொன்னாரு?
அவர் வெளியே வந்து நான் மக்கள் பிரச்சனை தான் பேசணும்னு சொன்னாரு.
அதானே சொன்னாரு. உடனே எல்லாம் என்ன பண்றாங்க, அமித்ஷா வந்து என்டிஏ தலைமையிலான ஆட்சின்னு சொல்லிட்டாரு பாருங்க. இங்க அதிமுக கூட்டணியில இருக்கும் பொழுது இங்க என்ன இப்போ சொல்லுவாங்கன்னா, அது என்டிஏல இருக்கலாங்க, தமிழகத்துல அதிமுக தான் இருக்க தலைமை கூட்டணிக்கு, இப்படிதானே சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
21லலாம் அப்படிதானே சொல்லியிருந்தாங்க. அப்போ அது என்டிஏன்னு கிடையாது.
அதான் சார், இப்ப நான் யார் வந்து என்டிஏ கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளரை வந்து சூஸ் பண்ணுவாங்கன்றதுல மிகப்பெரிய அங்க பிரச்சனையே போயிருந்துச்சு. நாங்க தான் சூஸ் பண்ணுவோம்னு பிஜேபி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து நாங்க தான் எங்க தலைமை, நாங்க தான் சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
21லலாம் அந்த பிரச்சனையே கிடையாது, அதிமுக தான் தலைமை அப்படின்னு ஒத்துன்னு தான் கூட்டணிக்கு போனாங்க. அண்டு இவங்க 19லலாம் கூட்டணி இருக்கும்போது கூட இது என்டிஏ ஆட்சின்னு சொல்லலை, அதிமுக ஆட்சின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
அதிமுக ஆட்சின்னு தான் சொன்னாங்க.
சரியா?
ஆமா சார்.
அதனால அது வந்து அப்போ என்டிஏ ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொன்னார் அப்படின்னா அப்போ வேற ஏதோ சொல்லாருதான் எடுத்துக்கணுமே தவிர நாங்கள் வந்து இப்படி கணக்கு போட்டு வச்சிருக்கோம் அதனால அது அப்படித்தான் நீங்களாலாம் வந்து அசியூம் பண்ணிக்க முடியாது. சரி, இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து கூட்டணி பற்றி பேசல, மக்கள் நலம்னு சொல்லிட்டார். அப்போ இன்னி வரைக்கும் எதுவும் கையெழுத்து ஆகவில்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
ஆகவில்லை.
இப்போ வந்து அண்ணாமலையை மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதிமுகவில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான். அப்போது இது வரைக்கும் எந்த உடன்படிக்கையும் கையெழுத்தாகவில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, இது பாருங்க, நம்ம அக்ரிமெண்ட் போடணும்னு சொன்னால் அவர் இருக்கக்கூடாது அப்படின்னா ரைட்டை நம்ம அக்ரிமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறோம், நீங்கள் கையெழுத்து போடுங்க, நாங்கள் அவரை மாற்றுறோம் அப்படி சொல்கிறது புத்திசாலித்தனமா? அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி அவரை தூக்கிட்டு இப்போ போய் கையெழுத்து போடுங்கன்னா அண்ணாமலையே தூக்கிட்டீங்க, இனிமேல் உங்கள் கட்சி இங்கே என்ன இருக்க போகுது, கையெழுத்து தானே போடலாம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இப்போது தேமுதிகல அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதா பேச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவர் என்ன சொன்னார், அப்படிலாம் எங்கேயாவது இருக்குதா, எங்கே அங்கே உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டோம் அப்படின்னு கேட்டார்.
துரோகம் பண்ணிட்டாரு அவர்.
ஒருவேளை கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து காமிக்க வேண்டியதானே, அதை பாருங்க அக்ரிமெண்ட் இருக்குது, நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, இப்படி வந்து பின்வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது அக்ரிமெண்ட் இல்லைன்னு அர்த்தம். அப்போ எப்படி அவங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னா மேபி ஓரலாக கேட்டிருக்கலாம், அவங்க ஓரலாக சரிங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ஓரலா பேசியிருப்பாங்க.
அப்போ ஓரலாக பேசுறதெல்லாம் நிற்காது, எதுவாக இருந்தாலும் ரிட்டனாக இருக்கணும்.
அரசியல நிக்காது.
அதனால தானேங்க இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே ஒரு பேப்பரை கொண்டு வந்து காமிப்பாங்க. அந்த பேப்பரை யாரும் ஜூம் பண்ணி போடுறது கிடையாது, அதில் என்ன இருக்குன்னு கூட தெரியாது.
யாருக்கு தெரியும்?
Maybe as I am suffering from fever இருந்தால் கூட நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அப்போ எடப்பாடியாராக இருக்கட்டும் இல்லை யாராக இருந்தாகட்டும் ஓரலில் இருக்க அக்ரிமெண்ட்லாம் செல்லாது, ரிட்டனாக வேணும்.
செல்லாது.
அப்போ அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் அண்ணாமலையை தூக்கிடுறோங்க அப்படின்னா அப்புறம் அவர் வந்து சரி ரைட்டு அவ்வளோதானே, எலெக்ஷன் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் போது நாங்கள் தாவேகாவோட போகிறோம் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அப்போ மறுபடியும் அண்ணாமலையை கூப்பிட்டு வருவாங்களா?
சார், இதோட முக்கியமான விஷயம் வந்து செங்கோட்டையன் இருக்காரு. செங்கோட்டையன் வந்து டெல்லி போய் பயணிச்சு நிர்மலா அம்மாவை பார்த்துட்டு வராங்க. இந்த விஷயத்தை கேட்கும்போது எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, அவர் போனதே எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அப்போ இங்க இருக்கிற கட்சி தொண்டர்கள் வந்து செங்கோட்டையன் அங்க போறதோ இல்ல எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்றதை எப்படி எடுத்துப்பாங்க?
அதாவது கூட இருக்கவங்க யாராவது சொல்லணும், அண்ணே அவர் அங்கே போயிருக்காருனே அப்படின்னு யாராவது சொல்லணும். யாருமே சொல்லலை போல இருக்கு. அடுத்தது அவர் வந்து அவங்க பார்த்தாங்க இவங்கள பார்த்தாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையன் அவர்கள் என்னங்க பேர் செங்கோட்டையன் இருக்குது, டெல்லியில் செங்கோட்டை இருக்குது, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா அப்படின்னு பார்க்க போனதா சொன்னாங்க. இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. அடிச்சு விடுங்களேன், என்ன இப்போ யார் இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணுறது? ஸோ அவர் தெரிலன்னா தெரியல, டிவி பார்க்கல போல இருக்கு. அவர் வந்து பகலெல்லாம் கட்சி அலுவலகத்திலேயே இருந்தார், கட்சி பணிகள் ஆட்டி கொண்டு இருந்தார். ஏன்னா அந்த துப்பாக்கி சூடே வந்து டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கினார் அவர். யாருமே போய் சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே அப்டேட் பண்ணின்னு இருக்கணும் போல இருக்குது.
அதனால அவருக்கு தெரியல அப்படின்னா ரைட்டு. இனிமேலாவது இந்த சோசியல் மீடியாவில், ஏன்னா பிரேக்கிங் நியூஸோட ட்விட்டரில் போட்டு போடுறாங்க, சொல்லணும் அண்ணே இவர் இங்கே போயிருக்காருனே அங்கே போயிருக்காருன்னு. இதில் காமெடி என்னன்னா, இன்னைக்கு இருக்க பல அரசியல் தலைவர்களுக்கு அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றத ட்விட்டரில் பார்த்தா தான் தெரியுது. அவங்களா அடிச்சு விடுறாங்க, இவர் இப்படி பேசினார், அவர் இப்படி பேசினார், இவரும் அவரும் அப்படி பேசினார்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுங்கிறாங்க. அந்த சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளே, ஏய் அப்பா நான் எங்கடா பேசினேன் இந்த மாதிரி, இவங்களா கிளப்பி விட்டுனுக்குறாங்க இப்படின்ற நிலைமை இருக்குது. அதனால இது செங்கோட்டையன் போய் பார்த்ததோ என்னவோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கல அன்புதாசன்.
சார், இங்க பாஜகவோட முக்கிய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சாதான் இங்க டிஎம்கேவை நம்ம வீட்டுல இருந்து ஆட்சியில இருந்து இறக்க முடியும். அதனால அண்ணாமலையை தூக்கிட்டு அதிமுக கூட்டணியை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பாஜக ரெண்டு கட்சி மட்டும் சேர்ந்தா திமுக கூட்டணியை தோக்கடிச்சிட முடியுமா?
நீங்க தான் சார் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன் எனக்கு. ஏற்கனவே ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து வரல. லோயர் லெவல்லேருந்து டாப் லெவல் வரைக்கும் வந்து எலியும் பூனையும் மாதிரி இருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போது நீங்கள் அண்ணாமலையை தூக்கினாதான் கூட்டணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு பாஜகவுக்கு இது ரொம்ப அவசியமா? அதிமுகவுக்கு அவசியம்,
ஏன்னா அது வாழ்வா சாவா தேர்தல்.
ரைட்டா? அப்போது பாஜக என்ன சொல்லுவாங்க, நாங்கள் சென்ட்ரலில் இருக்கோம், இத்தனை ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கோம், எங்கள் செல்வாக்கு அப்படியே தான் இருக்குது, எங்கள் கட்சி தலைவர் அப்படியே தான் இருக்க போகிறாங்க, உங்களுக்கு தான் இப்போ தேவை அதிகம். அப்போ யாருக்கு வந்து டிமாண்ட் அதிகமோ அவங்க வந்து கண்டிஷன் போட முடியுமா?
போட முடியாது.
தலைகீழ பேசின்னு இருக்கிறீங்களாப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா. பொசிஷன் ஆஃப் பவரில் இருக்கிறது இப்போ பாஜக. அவங்க கிட்ட நீங்கள் போய் ரிக்வெஸ்ட் பண்ணலாம், அவரை தூக்கி அப்பதான் கூட்டணின்னா தேவையில்லை போயிட்டு வா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அவர் தூக்கு. அதான் சார், நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தையில பேசிட்டு விஜய் கூட போனா இந்த ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏங்க இதெல்லாம் நமக்கே தெரியுது, அமித்ஷாவுக்கு தெரியாதா?
அவருக்கு தெரியும். தெரியுதா சார் செய்யும். ஆனா முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து ஒரு கூட்டணி நம்ம பேச போறோம் அப்படின்னும் போது ரெண்டு கூட்டணி கட்சி தலைவர் இருக்காங்க. இப்போ வந்து இந்த சைடு அண்ணாமலை இருக்காரு, இந்த சைடு வந்து எடப்பாடி இருக்காரு. அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேரையும் ஒரு வருஷத்துல மாத்துறது அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பாகும்னு யாரும் பேச மாட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் இங்கே இப்போ நிறைய பேருக்கு வந்து மேபி அண்ணாமலை அவர்கள் இங்கேருந்து போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்குது, அதனால சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒன்று சொல்லிட்டா, அதிமுகவுக்கு தான் பாஜக அதிகமாக தேவை. ஏன்னா பாஜக இந்த 26 தேர்தலில் ஒரு சீட்டு கூட வாங்காம நோட்டாவுக்கு கீழே போனாலும் அவங்களுக்கு கவலை இல்லை, கட்சி நடத்துவாங்க. இத்தனை வருஷமா அவங்க கட்சி நடத்திட்டு வந்தாங்க, சென்ட்ரல் ஆட்சியில் இருக்கின்ற ஒரு கட்சி.
ஆமா சார்.
அதிமுக என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தீங்களா? அப்போ பாஜக இப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி வேணும், நீங்க அண்ணாமலை இருக்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனை, அண்ணாமலைக்கு எடப்பாடி இருக்கிறது பிரச்சனை. நீங்க எடப்பாடிய தலைவரா பதவியிலேருந்து தூக்கிட்டு வேற யாராவது வச்சுன்னு வாங்க, கூட்டணி வச்சுக்கலாம்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதிமுக தொண்டர்கள் ஒத்துக்குவாங்களா?
அதிமுக தொண்டர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப பாஜக தொண்டர்கள் ஆதரவாளர்கள் மட்டும் இழிச்சு வாங்க, அவங்க மட்டும் ஒத்துக்கணுமா?
அதை தான் சார் நிறைய கட்சிக்காரங்க பேசிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால.
யார் வேணா பேசட்டாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. மற்றவங்க பேசுறதுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது. என்னுடைய கருத்து என்ன, நான் என்ன யோசிக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன், இதைத்தான் நான் சொல்ல முடியும்.
சார் இப்போ
அண்ணாமலையை தூக்கினா ரைட்டு, தூக்கிட்டு போங்க. அப்போ வந்து நீங்க டோட்டல் சரண்டர்னு அர்த்தம்.
அதான் சார், இப்போ ஒரு கட்சி வளரணும்னா அவங்க வந்து தனித்துவமா வளரணும். இப்போ அண்ணாமலை வந்து கூட்டணியை உடைச்சிட்டு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை இப்போ காட்டியிருக்காரு அப்படின்னும் போது அவர் என்ன ஒரு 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 ரூட்ல போறாரோ 2031க்கு அதுதான் பெஸ்ட் ரூட்டா இருக்க போகுது. ஆனா கூட இருக்கிறவங்க என்ன கூட்டணி ஆட்சி தான் அமைச்சு ஆகணும், அதிமுக கூட போய் தான் ஆகணும் அப்படின்னு பேசுறதை நீ எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இது நாள் வரைக்கும் பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஈவன் எல் முருகன் அவர்கள் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் யாருமே பேசினது கிடையாது. அங்க வந்து தாமரை மலரும் தாமரை மலரும் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு அவங்களே சொன்னது கிடையாது.
தாமரை
ஏன்னா சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்கன்னு தெரியும். இப்போ பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு தைரியமா சொல்ல முடியுது. அட்லீஸ்ட் ஆதரவாளர்கள் வந்து அண்ணாமலை சிஎம்மா வரணுன்றாங்க, பாஜக தனித்திருந்து ஆட்சிக்கு வரணும்னு சொல்றாங்க.
பேசுறேன்
பரவாயில்ல, 26 இல்லாட்டாலும் 31 ட்ரை பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த பேச்செல்லாம் அந்த 20, 19க்கு முன்னாடி இருந்ததா?
இல்ல.
இல்லை. அடுத்தது, இதுக்கு முன்னாடி பாஜக தலைவர்கள், மாநில தலைவர்களை எத்தனை தடவை மாற்றிருக்காங்க, எத்தனை பேர் போயிருக்காங்க, வந்துக்கிறாங்க, அப்போல்லாம் யாருக்குமே தெரியாது. பேப்பரில் கூட பார்த்தீங்கன்னா 8வது பக்கத்தில் ஒரு காலத்தில் ஒரு செய்தி போடுவான், பாஜக தலைவராக இவர் நியமனம் அப்படின்னு. அதை பார்த்து, ஓ இவர் தான் பாஜக தலைவரா, ஆ சரி. இதுக்கு முன்னாடிலாம் பாஜக பொதுக்கூட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கட்சி கூட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
கட்சி
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சி தலைவர்கள்லாம் வந்து அது என்னவோ ஒன்று சொல்லுவாங்க, என்ன பைட்டக் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க ஹிந்தியில், நமக்கு தெரியாது.
ஓகே சார்.
அந்த கான்ஃபரன்ஸ் ரூமில் தான் நடக்கும்.
கமலாலயத்துக்குள்ளே நடக்குமா சார்?
கமலாலயம் இல்லை, வேறு வேறு ஊரில் அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் அந்த கான்ஃபரன்ஸ் ரூம்னு நிறைய வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கே நடந்திருக்கும். மற்றபடி பொதுக்கூட்டம் எத்தனை பார்த்துக்கிறீங்க? மோடி இங்கே எலெக்ஷன் போது பிரச்சாரம் பண்ண வராருன்னு சொன்னால் அப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், அவ்வளோதான். மற்றபடி பாஜக பொதுக்கூட்டம் எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா? பாஜக கொடி கட்டின கார் பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? பாஜக கொடிக்கம்பம் எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா?
ஆனா இப்போ
இதெல்லாம் இப்போ வந்திருக்குது அப்படின்னா யாரால வந்திருக்குது? இப்போ வந்துட்டு வந்துச்சா ரைட்டு, ஓரளவுக்கு டெவலப் பண்ணிட்டாரா, ஓகே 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 ஓகே, இதை வச்சு நம்ம அதிமுக கூட்டணியில போயிட்டு அங்கேருந்து சீட்டு வாங்கிப்போம் அப்படின்னா மறுபடியும் முதல்ல இருந்தா சரி. இப்போ இந்த 26 தேர்தலில் ஜெயிச்சிட்டிங்கன்னா அது ஒரு பக்கம். இப்போ ஜெயிக்கலை அப்படின்னா மறுபடியும் அவங்க வந்து ஐயா அவங்களோட சேர்ந்ததுனால தான் வந்து நாங்கள் வந்து தோற்று போயிட்டோம் அப்படின்ட்டு கைட்டி விட்டாங்கன்னா மறுபடியும் 29 பாராளுமன்ற தேர்தலில் மறுபடியும் தனித்து நின்று நாங்கள் வந்து தாமரையை மலர செய்வோம் அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்தா ஜனங்க சிரிக்க மாட்டாங்களா? என்னங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? இப்படி மறுபடியும் மறுபடியும் அதையே பண்ணின்னு இருக்கிறீங்களா? கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்க சார்.
சரி, 26 ஆட்சிக்கு வந்துடுறாருன்னு வச்சுக்காங்க.
இப்படி கூட்டணி ஆட்சியா இவங்களுக்கு வந்து ஏதாவது கொடுப்பாங்களா?
அதான் சார், இப்ப திரும்ப வந்து நம்ம கூட்டணி ஆட்சி வந்து அவங்க கட்சியில இருந்து ஒரு குரல் வந்துச்சு. அப்போ பேசின ஏடிஎம்கே என்ன சொன்னாங்கன்னா, கூட்டணி ஆட்சிக்கா தமிழ்நாட்டுல வாய்ப்பே இல்லைன்னு பேசுனாங்கல்ல.
சொன்னாங்கல்ல, இப்போ கொடுப்பாங்களா?
அவங்க வீக்கான பொசிஷன்ல இருக்கும்போது நீங்க ஏன் கை தூக்கி விட போறதுன்னு கேட்கறது.
அதைத்தான் நானும் கேட்குறேன். இப்போ நீங்க வந்து அதிமுகவைய ஆட்சியில கொண்டு வந்து வைக்கணும்னோ இல்லை எடப்பாடியார் அவர்களை சிஎம் ஆக்கணும்னோ உங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது இல்லையா?
தலையில
இல்லைங்க, அப்படி இல்லாட்டா வந்து திமுக ஆட்சிக்கு வந்துடும் வரட்டும், நீங்க வந்து நேராக போரிடுங்க.
திமுக
சொல்லப்போனா திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு இருக்கிறது தான் ரெண்டு கட்சிகளுக்கும் நல்லது. அதிமுக ஒன்றும் இல்லாமல் போச்சுன்னா போட்டோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதிமுக எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நீங்க யாரும் பேசாதீங்க. அதிமுக என்ன ஆகுதோ அது அவங்களுடைய பொறுப்பு. அந்த கட்சிக்காரங்க, கட்சிக்கு தலைவர் இருக்காங்க, இத்தனை வருஷமா இருக்க கட்சி, கோடிக்கணக்கில் அப்படிதான் சொல்றாங்க, தொண்டர்கள் இருக்க கட்சி, அவங்க பார்த்துப்பாங்க. அதிமுக அழியும் அதனால அப்படின்லாம் நீங்க சொல்லக்கூடாது. அடுத்தது திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னா நான் நீங்க சொன்னதுதான் வெரி சிம்பிள், ரைட்டு. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அவ்வளோதானே. இப்போ இந்த பாஜக அதிமுக கூட்டணி மட்டும் வச்சு வேலைக்கு ஆகாது, அதனால பாஜக இந்த தடவை வந்து வாக்கு ஓவர் கொடுத்துருங்க, நாங்கள் வந்து எலெக்ஷனில் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிருங்க.
எலெக்ஷன்
இது ஒன்றும் புதுசு இல்லை அன்புதாசன். 1971 இங்கே நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் என்ன பண்றாங்க, திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க.
கூட்டணி
இந்த பக்கம் அந்த காமராஜ் காங்கிரஸ் சொல்லுவாங்க, அந்த கட்சி தலையெடுக்க கூடாது அப்படின்றதுக்காக சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஒரு சீட்டு கூட வேணாம் அப்படின்னு ஒதுங்கி நின்று ஆதரவு மட்டும் கொடுத்தாங்க திமுகவிற்கு. அப்ப அதே மாதிரி எப்படி அன்னைக்கு அவங்களுக்கு வந்து காமராஜ் காங்கிரஸை வந்து துளிர்க்க விடக்கூடாது, தலையெடுக்க விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க தியாகம் பண்ணாங்களோ, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்றது இன்னைக்கு இந்த பேசிட்டு இருக்க சில பேருடைய நோக்கமாக இருந்தது அப்படின்னு சொன்னா ரைட்டு.
வா
அப்ப நீங்களும் வந்து அதிமுக நீங்க யாரோட வேணா கூட்டணி போங்க, நாங்க உங்களுக்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு 71 மாதிரி 26 அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன், செய்வீங்களா?
செய்ய மாட்டாங்க.
ஏன் செய்ய மாட்டீங்க?
அவங்களுக்கு கட்சி அவங்க வளரணும்ல சார்.
ஏங்க திமுகவை உங்க நோக்கம் தான் என்ன எனக்கு சொல்லுங்க. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அது நோக்கமா? இல்ல கட்சி வளரணும் அது நோக்கமா? இல்ல அவங்களோட கூட்டணி வச்சுக்கின்னு 1-2 சீட்டு கொடுத்தாங்கன்னா அதை வச்சுக்கின்னு இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே பதவியை தூக்கி எறிந்து வந்தவர்கள் அவங்க அந்த பதவிக்கு வரணுமா? உங்க நோக்கம் என்னன்னு எனக்கு கிளியரா சொல்றீங்க. இதுல இருந்தே தெரியுது இல்லையா நீங்க வந்து ஜாங்கிரி பிஞ்சு நிக்கிறீங்க அப்படின்னு.
சார்
அப்ப திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது நோக்கம்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இது இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது.
சார் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து இந்த விமர்சனம்லாம் வருதுல்ல சார், இது பார்க்கும்போது காங்கிரஸ் மாநில காங்கிரஸ்ல நடக்கிற மாதிரி இருக்குல்ல, பிஜேபியில் நடக்கிறது.
அதைத்தான் நான் சொல்றேன். இங்க வந்து இந்த ஜனநாயகம் எங்க கட்சியில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுதாங்க பெரிய தப்பு. ஜனநாயகம் அதிகமாச்சுன்னா இப்படிதான் ஆகும். இதே வந்து திமுகவிலையோ இல்லை வந்து மற்ற கட்சிகள்ல இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுமா? இந்த சமாஜ்வாடி பார்ட்டி எடுத்துக்காங்க, அங்கே வேற யாராவது வர முடியும்? ஒரு 4-5 பேர் இருக்காங்க, அவங்க தான் எம்பியா வருவாங்க, அவங்க தான் வந்து கட்சி தலைவர்கள், மந்திரிகள் எல்லாமே அவங்க தான். இப்போ மந்திரியா வர முடியாது, மிஞ்சி போனால் எம்பி எம்எல்ஏ வரலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருந்தால் தான் கட்சி உருப்படும்னு நினைக்கிறேன். ஜனநாயகம்னு ஆளாளுக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒன்று பேசிட்டு இருப்பாங்க, இப்படி தான் நடக்கும்.
சார், இப்ப ஜனநாயகன்றது முக்கியமான விஷயம் தான் சார் கட்சியில. ஆனா ஒரு கட்சியோட மாநிலத்துல ஒரு விஷயம் சொல்றாருன்னா, அத எடுத்துட்டு எல்லாரும் போணும்ல. அடுத்த டிசிஷன் வர வரலையும் அத ஃபாலோ பண்ணல. இல்ல இவங்க வந்து நான் வந்து இத தான் பண்ணுவேன், நான் இத தான் பண்ணுவேன்னு பேசிட்டு இருந்தா, அந்த கட்சிக்கு தலைவருக்கான மரியாதை என்னதான் இருக்காங்க?
இந்த பாருங்க, இந்த ஜனநாயகம் முக்கியம் அப்படின்லாம் சொல்லிக்கலாம். எங்கள் கட்சியில் வந்து எதுவாக இருந்தாலும் பொதுக்குழு செயற்குழு கூடிதான் முடிவு செய்யும் அப்படின்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் அங்கே என்ன நடக்கும்? தலைவர் முதல்லயே சொல்லிடுவார், இது மாதிரி நாங்கள் இந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறோம், இல்லைன்னா இந்த சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு இதை வந்து நாங்கள் பொதுக்குழுல கூடி முடிவு எடுப்போம். முதல்லயே சொல்லிடுவாரு, இந்த பாருங்க இதான் ஆன்சர், எல்லாரும் இதைத்தான் எழுதணும் அப்படின்னு. அதுதான் நடக்கும். இதுதான் ஜனநாயகம். சொல்லிக்கலாங்க ஜனநாயகம் அப்படின்னு, அது வேலைக்கு ஆகாது. அடுத்தது இங்க சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் நேத்து வந்தவர், அவருக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸா அப்படின்னு. அவர் வந்ததுனால தானே உன் கட்சிக்கே இன்னைக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்திருக்குது. அவர் இல்லைன்னா யாராவது வந்து நாங்கள் பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொன்னா, இந்த என்னது வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி அட்மிட் ஆயிருங்க, நானும் 10 வருஷம் அப்படிதான் சொல்லியிருந்தேன், குணப்படுத்திடுவாங்க அப்படித்தானே சொல்லியிருப்பான்.
அட்மிட்.
அப்ப இன்னைக்கு வந்து கட்சி நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு சொன்னா அது சீரியஸா எடுத்துக்கிறாங்க எதிர்கட்சிகள்லையும் அப்படின்னா, அப்ப அதுக்கு அவர் தானேங்க காரணம்.
இப்ப டிஎம்கே சொல்லும்போது அதிமுக தன்னோட இடத்த வந்து பாஜக இழந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு இருந்து விமர்சனம் வர அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்குல்ல.
அதைத்தான் நான் சொல்றேன். இப்போ நீங்க அவங்கள வந்து ஆட்சிக்கு கொண்டு வர வைக்கணும் அப்படின்னு நீங்க வேலை பார்க்காதீங்க, அது அவங்க பார்த்துப்பாங்க. கூட்டணி தான் தேவை அப்படின்னு அவங்க சொல்லிட்டோம், நீங்க சொல்லாதீங்க. கூட்டணி இருந்தாலும் இல்லாட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. திமுகவை அகற்றணும்னா நீங்க ஒதுங்கி நில்லுங்க, 71ல நடந்த மாதிரி. இல்ல இல்ல எங்களுக்கு வந்து கட்சி வளரணும்னு சொன்னா அப்ப கம்முன்னு இருங்க, கட்சியை வந்து அண்ணாமலை வளர்ப்பார். ஆனா உண்மையில இல்ல இல்ல எடப்பாடி சிஎம் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கூட்டணி கீதம் பாடிட்டு போங்க. அதுக்கப்புறம் அந்த விக்ரமன் அவர்கள் படத்துல வர மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து பாடுங்க.
சார், இந்த கூட்டணியில வந்து இப்போ வந்து பிஜேபியும் இல்ல ஏடிஎம்கேயும் கூட்டணி வந்தாலுமே, இப்போ வந்து இத்தனை நாளா ஒரு கட்சியோட மாநில தலைவராக இருந்தவரையும், இந்த சைடு வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரா இருக்கிறதையும், அவங்க பொசிஷனை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நடக்கிற விஷயம் அந்த கூட்டணியை தானே வீக்கன் பண்ணும்.
அதாவதுங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூட்டணி ஓகே, ஆனா கூட்டணி வேணும் அப்படின்னா ரெண்டு தலைமையும் நேரா பேசி, ஏங்க நிதிஷ்குமார் இந்த காலம் அங்க போவாரு, மறுபடியும் இங்க வருவாரு, மறுபடியும் போவார், மறுபடியும் வருவார், இதெல்லாம் நம்ம பார்க்கலையா? கூடா நட்பு அப்படின்னு கலைஞர் அவர்கள் காங்கிரஸ் சொன்னாரு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரலையா? இன துரோகி அப்படின்னு சொன்னாரு வைகோ. இன்னைக்கு வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இல்லையா? இங்க யார் யாரை எதிர்த்து பேசல, எல்லாம் அப்படித்தானே இருந்தாங்க.
பேசிட்டு தான் இருக்காங்க.
அப்புறம் இன்னைக்கு வந்து கூட்டணியா இருக்கும்போது அப்போ அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணணும். கூட்டணி அமையிறது தப்பு இல்லை, ஆனால் இந்த மரியாதை இருக்கணும். கூட்டணி தலைவர்கள் அப்படின்னும் போது ரெண்டு பேரும் ஒன்னா பேசி, இல்லைங்க அது பாருங்க அது பழசு, அரசியல் அதெல்லாம் சாதாரணமாப்பா, நீங்கள் எங்களை திட்டிக்கிறது, நாங்கள் எங்களை திட்டிக்கிறது, இதெல்லாம் காலங்காலமாக நடக்கிற விஷயம் தான் அரசியல்லையும். அதனால இனிமே வந்து ரெண்டு தலைவர்களும் ஒன்றா வந்து கூட்டங்களில் கலந்துக்கணும், போராட்டங்களில் கலந்துக்கணும். அப்போ தான் வந்து லோயர் லெவல் வரைக்கும் அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை நீங்கள் அவரை தூக்கினாதான் அப்படின்னு இவர் சொன்னார்ன்றது, இல்லை இவரை தூக்கினாதான் அவர் சொன்னார்ன்றது, இப்படி இருந்தால் அது உருப்படுமா அது? அப்போது இன்னைக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் பெரிய அளவில் இருக்காங்க பாஜகவில். அவங்க என்ன நினைப்பாங்க, பத்தியா அவர் சொன்னார், இது வந்து இதுதான் சொல்றது அந்த கேட்ச் 22 சுச்சுவேஷன் அப்படின்னு பாஜகவுக்கு. அவங்க வந்து இந்த எடப்பாடியார் கண்டிஷன்லாம் விட்டுருங்க, இல்லைங்க 3 வருஷம் ஆயிடுச்சு, எக்ஸ்டென்ஷன் இருக்கு, அதனால ரைட்டு நம்ம அடுத்து ஒரு டேர்ம் பார்த்துப்போம், இப்போ வேற யாராவது கொண்டு வருவோம் அப்படின்ட்டு இந்த அலையன்ஸ் எல்லாம் கணக்கில் வச்சிக்காம அண்ணாமலை அவர்களை மாத்தினாலே அவங்க ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இவங்க கூட்டணிக்காக வேண்டி மாற்றி போட்டாங்க, நான் இனிமேல் ஜென்மத்துக்கு இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்வாங்க.
நம்ம கட்சி தான்.
தேவையா அவங்களுக்கு இதெல்லாம்? அதனால இந்த சுச்சுவேஷன்ல எலெக்ஷன் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தொடர்வது தான் கரெக்டு.
சார் இப்போ
இல்லையா அப்படியே ஊற்றி மூடிட்டு போங்க. அந்த இது தெலுங்கானால பண்ணாங்க, இப்போ கேரளாவில் பண்ணியிருக்காங்க பாஜகவில். அந்த ராஜீவ் சந்திரசேகரன் அவரை கொண்டு வந்து தலைவராக போட்டிருக்காங்க. போனுங்க, அது உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்ன வேணா பண்ணிட்டு போங்க. அப்புறம் அங்கே ஒன்றும் இல்லாமல் போனாதான் அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம்.
சார் கடைசியா ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ வந்து பிஜேபி ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டி அப்படின்னும் போது இங்க ஒரு தனி மனித பிம்பத்தை இங்க வந்து பிஜேபியை வந்து மாநிலத்தில் வந்து உருவாக்குறது பிஜேபி நல்லதா இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஏன்னா இப்போ அண்ணாமலையை வந்து அவர் வந்து ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் தான் அப்படின்னும் போது அவரை மாத்துறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கும்போது ஒரு நபரை நோக்கி நம்ம கட்சியை வளர்த்துறது அந்த கட்சிக்கு நல்லதில்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
<laughs> பாஜக இது வந்து ஐடியாலஜி பேஸ்ட் பார்ட்டி. 2014 பாஜக ஜெயிச்சதுக்கு என்ன காரணம் தெரியுமா? த மோடி வேவ். மோடின்றது ஐடியாலஜியா இல்லை ஹிந்துத்வான்றது ஐடியாலஜியா?
ஹிந்துத்துவான்றது ஐடியாலஜி, மோடின்றது ஆமாம் சார்.
ஆனால் மோடி வேவ் தானே. இன்னைக்கும் ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படி தானே சொல்றீங்க. ஆப்கி பார் பிஜேபி ஐடியாலஜி சர்க்கார் அப்படின்னு சொல்லலை, ஹிந்துத்வா சர்க்கார்னு சொல்லலை. அப்போ அந்த மோடின்றது தனிநபரா இல்லை ஐடியாலஜியா?
மோடின்றது தனிநபர், ஒரு பப்ளிக் ஃபிகர் தான்.
அப்புறம் அப்போ நேஷனல் லெவலில் மட்டும் அது ஓகே, இங்கே இது நாட் ஓகேன்னா எனக்கு புரியலையே. இப்போ ஐடியாலஜி பேஸ்டு பார்ட்டி அப்படின்னு சொன்னால் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சொல்லலாம்.
அங்க
எப்படி அந்த மாதிரியே போனோம்னு நினைக்கிறீங்களா பாஜக? வேறுங்க, உலகம் முழுக்க தலைவர், அவருக்கு பின்னாடி தொண்டர்கள், அந்த கொள்கை அப்படின்றதெல்லாம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்க தலைவர்கிட்ட அந்த தொண்டர்கள்கிட்ட போய் கேட்குறாங்க. இந்த வீடியோவில் கூட நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அது திராவிடம்னா என்ன, சமத்துவம்னா என்ன அப்படின்னு அவர் என்னவோ போட்டு ஜாங்கிரி பிழியிறாரு. அப்புறம் கூட இருக்க சொன்னார், சார் அவனுக்கு ஒன்றும் தெரியாது சார், விடுங்க சார் அப்படின்றான். கொள்கையெல்லாம் விடுங்க, அது வந்து தலைவர்கள் ஃபார்முலேட் பண்ணணும், அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணணும், அவங்க ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு இந்த தலைவர் பிடிச்சிக்குது, இவர் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன், அதனால நான் அவர் பின்னாடி வரேன். இதுதான் வந்து உலகம் முழுக்க. இப்போ அந்த தாவே கால விஜய் அவர்கள் பின்னாடி வந்தவங்கலாம் என்ன கொள்கைன்னு வந்திருக்காங்க எனக்கு சொல்லுங்க. அவர் வந்து எல்லாத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்படியே குலுக்கி போட்டு இதான் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டாரு.
எடுத்து
அங்கே யாரும் ஒன்றா போய் கேளுங்க. இது இவ்வளோ ஏங்க, திமுக அதிமுக அந்த தொண்டர்களை கூப்பிட்டீங்க, வாப்பா உங்க கட்சியோட கொள்கை என்னன்னு கேளுங்க.
என்ன கொள்கை? ஸோ எதுவும் அவங்களுக்கு எதுவும் தெரியல.
அவ்வளவுதாங்க.
அவங்க வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படிதான் சொல்லுவாங்க.
அதனால அவ்வளவுதான். அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் பின்னாடி வந்தவங்க தான் அதிமுக. அதே மாதிரி இன்றைக்கும் கலைஞர், அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இப்படி அவங்க பின்னாடி வர போறவங்க தான் திமுக.
ஸ்டாலின்.
கொள்கையை விடுங்க, எங்களுக்கு எங்க தலைவர் அவர் நல்லது செய்வார் நம்புறோம், அதனால நாங்கள் அவர் பின்னாடி இருக்கோம், இவ்வளவுதாங்க. அப்புறம் தனிநபர் அப்படின்னா எல்லா இடத்துலையும் அப்படிதான். அது இப்போ நீங்க மட்டும் வித்தியாசமா பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியோட போய் போட்டி போடுங்க,
சரி, இப்போ சரி, இந்த மாதிரி இங்க கூத்து வந்து ஆப்போசிட் பார்ட்டியில் நடக்கிறத டிஎம்கே கூட்டணி கட்சிகள் எப்படி பார்ப்பாங்க?
ரொம்ப சந்தோஷமா நினைப்பாங்க. பரவாயில்ல, நாம எதுவுமே செய்ய மாட்டோம், செய்ய வேண்டாம் போல இருக்குது, ஆடாம ஜெயிச்சோமடா அப்படின்வாங்களே, அந்த மாதிரி பண்ணலாம் போல இருக்குது. கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை, இவங்களே முதல்ல வந்து சண்டை போட்டுக்கின்னு வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல. அதுக்கு தான் இடம் கொடுத்துன்னுக்குறாங்க.
ஸோ ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
தேவையில்லாத விஷயம் அதெல்லாம். நன்றி அன்புதாசன்.